பெயிண்டிங்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக.
ஷெட்டு பண்ணுறோம்ல, ஷெட்டு அந்த பெயிண்டிங் ஈஸியாக பக்காவாக சொல்லிட்டு அந்த பெயிண்டிங் மட்டும்
ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு எல்லா மக்களுக்கும், அதுவும் மாற்று மதத்தவர்களுக்கு முக்கியமாக இந்த சந்தேகம் இருக்கும்.
பெயிண்டிங்
அல்ஹம்துலில்லாஹ், அதை தெளிவுபடுத்த தான் இந்த ஒரு தலைப்பை எடுத்து நான் பேச போகிறேன்.
ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதை கேட்டு விளக்கத்தை புரிஞ்சுக்கோ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பெண்களை மணந்தது ஏன்? இந்த டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும், முஸ்லீம்களுக்கும் இந்த டவுட்டு இருக்கும்.
இப்போல்லாம் நம்ம திருப்பி தேவை இருக்கும்போது பேக் பெயிண்ட் அடிச்சு தானே முடியும். ஆ
ஒரே சமயத்தில் 4 மனைவிக்கு மேல் திருமணம் செய்யலாகாது என்று வரம்பு காட்டிய இஸ்லாம் அதன் தூதராக உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் இதில் விதிவிலக்கு அளித்தது ஏன் அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறாங்க.
ஆமாம். ஈஸியாக தான் இருக்கும்.
ஆசைகளை கட்டுப்படுத்துவதில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும். இஸ்லாத்தின் தூதர் அவர்கள் அந்த ஆசைக்கு அதிகமாக பலியாகி விட்டாரே, காம உணர்வு மிக்கவராக நபி அவர்களை அடையாளம் இது காட்டுகிறதே யாரப்பே என்பதை இஸ்லாத்தை விமர்சிப்பவர்களின் கேள்வியாகும்.
ஆமாம், நான் செட்டு வரும் கரெக்டாக வாஷிங் மிஷினு உள்ளாடி வைக்கலான்னு இருக்கிறேன்.
நவுதுபில்லாஹி மின்ஹா. எப்படி எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க பாருங்க.
அது உள்ளே வச்சா நம்ம யூஸ் பண்ண முடியுமா?
இந்த விமர்சனம் இஸ்லாத்திற்கு வெளியில் இருப்பவர்களால் செய்யப்பட்டாலும்
இல்லை, பெயிண்ட் போட்டு முடிக்கணும்.
பாரம்பரிய முஸ்லிம்களின் சிலரின் உள்ளவர்களிடம் இந்த சந்தேகம் குடிகொண்டிருக்க கூடும். புதிதாக இஸ்லாத்தை நோக்கி வருபவர்களின் முதல் கேள்வியும் இது பற்றியாகத்தான் அமைந்துள்ளது. யாரா இருந்தாலும் இந்த கேள்வியை தான் தெளிவுபடுத்திக்கிறாங்க. அதை கேட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் அல்லாஹ் அவங்களுக்கு அப்படி ஒரு அருளை கொடுத்துருக்கான் அப்படிங்கும்போது மக்கள் எதை கேட்கக்கூடாது, எதை நம்ம ஆராயக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதைத்தான் மக்கள் அதிகமாக ஆராயிறாங்க. அந்த மாதிரி மக்களுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. இந்த ஐயத்தை அகற்றும் விதமாக அறிஞர் பெருமக்கள் மிகுந்த ஆராய்ச்சி செய்து மறுப்புகள் பல அளித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல திருமணங்கள் செய்வதற்கு பல்வேறு காரணங்களை கூறியுள்ளனர். அந்த காரணங்களில் பெரும்பாலானவையே சந்தேகங்களை நீக்கி தெளிவை தருவதற்கு பதிலாக மேலும் சந்தேகங்களையே அதிகப்படுத்தி விட்டன. அந்த அறிஞர்கள் சொல்லும் பொருந்தாத காரணங்களை முதலில் பார்த்துவிட்டு உண்மையான காரணங்களை காண்போம். அல்ஹம்துலில்லாஹ். விதவைகளுக்கு மறுவாழ்வளிப்பதற்காக அப்படின்னு சில தரப்பு சொல்றாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இஸ்லாம் பல பேர்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்து நபி அவர்களுக்கு துணை நின்ற பல நபித்தோழர்கள் தங்கள் இன்னுயிரை அல்லாஹ்வின் பாதையில் அந்த போர்க்களங்களில் அர்ப்பணம் செய்தனர். இதன் காரணமாக விதவைகளாகிவிட்ட அந்த நபி தோழர்களின் மனைவியருக்கு வாழ்வளிக்கவும் விதவை மறுமணத்தை ஆர்வமூட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விதவைகளை மணம் செய்தனர் என்று சில அறிஞர்கள் காரணம் கூறுகின்றனர். சில பேர் இப்படி சொல்றாங்க. இந்த காரணம் ஏற்க முடியாததாகும். விதவை மறுமணத்தில் ஆர்வமூட்டவும் விதவைகளுக்கு வாழ்வளிக்கவும் நபி அவர்கள் 4க்கு மேற்பட்ட மனைவியரை மணந்தார்கள் என்றால் இதே காரணத்திற்காக மற்றவர்களுக்கும் இது அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அனுமதிச்சிருக்கணும். எண்ணற்ற விதவைகளின் 10-12 விதவைகளுக்கு மாத்திரமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வளித்தார்கள். அதனை விதவைகளுக்கும் இதன் மூலம் மறுவாழ்வு கிடைக்கவில்லை. விதவைகளுக்கு மறுவாழ்வளிப்பதுதான் காரணம் என்றால் இந்த காரணம் எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ, யாரெல்லாம் இந்த காரணத்தை சந்திக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அத்தகையவர்களுக்கு 4 மனைவியர் எனும் வரம்பு தளர்த்தப்பட வேண்டும். ஆனால் ஒரே சமயத்தில் 4க்கு மேல் மணம் செய்வதை எக்காலத்துக்கும் என்ன காரணத்திற்காக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர மற்றவர்களுக்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. நபியை தவிர மற்றவங்களுக்கு அனுமதிக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ முழுமையாக கேட்டால் தான் நபியை பற்றின ஒரு தப்பான கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது தப்பு அப்படின்னு உங்களுக்கு புரியும். இன்னொரு கோணத்தில் பார்த்தாலும் இந்த காரணம் சரியானதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் விதவை மறுமணம் ஆர்வமூட்டப்பட வேண்டிய நிலையில் இருக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன்பே அன்றைய அரபுகள் விதவை மறுமணம் செய்து வந்தனர். இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்த அரபுகளும் விதவை மறுமணம் செய்திருந்தனர். இதற்கு சான்றாக கத்திஜார் அலி அவர்களின் முந்தைய திருமணங்களை கூறலாம். கத்திஜார் அலி அவர்கள் முன்னர் அபுஹாலா என்பவரின் மனைவியாக இருந்தார்கள். அவர் மரணித்த பின் அதிக் பின் ஆயித் என்பவரை திருமணம் செய்தார்கள். அவரும் மரணம் அடைந்த பிறகே நபி அவர்களை திருமணம் செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுக்கு இன்னும் தெளிவாக வேணும்னா இந்த இசாபா அல் இசாபால இங்கே பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஒரு நூல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணப்பதற்கு முன்பே விதவையாக இருந்த கத்திஜார் அலி அவர்களை ஆதிக் என்பவர்கள் மணந்திருக்கிறார் என்பதை இதிலிருந்தே அறியலாம். அன்றைய அரபுலக வரலாற்றை பார்க்கும் பொழுது இந்தியாவில் இருந்தது போல் விதவை மறுமணம் மறுக்கப்பட்டிருக்கவில்லை. ஏராளமானோர் விதவை மறுமணம் செய்திருந்தனர் என்பதை அறியலாம். இந்த நல்ல வழக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கீகரித்தார்கள். இதுதான் வரலாற்று உண்மை. அல்ஹம்துலில்லாஹ், இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த உண்மைக்கு மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் விதவை மறுமணம் செய்தார்கள் என்பதும், விதவை மறுமணத்தின் ஆர்வம் ஊட்டுவதற்காக நிறைய விதவைகளை திருமணம் செய்தார்கள் என்பதும் பொருந்தாத காரணங்கள் ஆகும். இதற்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, அதனால் நபி தான் இப்படி செஞ்சாங்கன்னு திட்டவட்டமாக சொல்ல முடியாது. நட்பை பலப்படுத்துவதற்காக அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்ண்டு. உண்மை நிலவரம் அல்ஹம்துலில்லாஹ் வரப்போகிற செய்தியில் பார்ப்பீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிரச்சாரத்தின் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உற்ற நண்பர்கள் சிலர் இருந்தனர். அவர்களுடன் இருந்த உறவை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் அதன் மூலம் அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்திடவும் நபி அவர்கள் சில திருமணங்களை செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளானார்கள். அபுபக்கர் அலி அவர்களின் புதல்வி ஆயிஷா அலி, உமர் அலி அவர்களின் புதல்வி ஹப்சார் அலி ஆகியோரை நபி அவர்கள் திருமணம் செய்ததை இதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம் என்பவர் வேறு சிலர். இந்த மாதிரி எல்லாம் நபியோட மனைவியை இந்த மாதிரி நபியோட மனைவியை அவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு கருத்துல இந்த மாதிரி வர சொல்றாங்க. இந்த காரணமும் பொருந்தாத காரணமே ஆகும். நண்பர்களுடன் உள்ள உறவை பலப்படுத்துவதற்காக 4 என்ற வரம்பு நீக்கப்பட்டதென்றால் இதே காரணத்திற்காக மற்றவர்களுக்கும் வரம்பு நீக்கப்பட்டிருக்க வேண்டும். நண்பர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதற்காக இது போன்று யார் செய்தாலும் வரவேற்கத்தக்க காரியம்தான் என்று மார்க்கம் சொல்லி இருக்க வேண்டும். நண்பர்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக இப்படி திருமணம் பண்ணிக்கிட்டா. மேலும் திருமணத்தின் மூலம் பலப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு நபி அவர்களுக்கும் அவர்களின் நண்பர்களுக்கும் இடையே இடைவெளி எதுவும் இருக்கவில்லை. இந்த திருமணங்கள் நடந்திருந்தாலும் நடக்காதிருந்தாலும் அந்த உறவுக்கு பங்கம் ஏதும் வந்திருக்காது. ஏன்னா நபி அவர்களுடைய தோழர்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நபியை விட்டு அந்தான போகவே மாட்டாங்க. உலகத்து லாபங்களை எதிர்பார்க்காது தங்கள் தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பவர்கள் அந்த பெருமக்கள். இந்த காரணம் சரியென வைத்து கொண்டாலும் ஒன்றிரண்டு திருமணங்களுக்குத்தான் இது பொருந்தும், அனைத்து திருமணங்களுக்கும் இது பொருந்தாது என்பது இந்த காரணத்தையும் ஏற்க இயலாது. எதிர்ப்பை மழுங்க செய்வதற்காக, இது வேற ஒருத்தவங்க சொல்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றியும் பலம் பொருந்திய கோத்திரத்தினரை, அண்டை நாட்டை தலைவர்களை எதிரிகளாக பெற்றிருந்தார்கள். அவர்களது எதிர்ப்பின் வேகத்தை குன்ற செய்வதற்காக அவர்களின் கோத்திரத்தின் திருமணம் செய்து அதன் வேகத்தை குறைத்தனர் என்பர் இன்னும் சிலர். அந்த அந்த ஒரு கோத்திரத்தில் கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி கோபம் வராதுல்ல, மருமகன் மாமனார் அப்படின்னு ஆயிடுமல்ல, அதனால அதுக்காக அந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டாங்கன்னு வேறு சில பேர் சொல்கிறாங்க தான். அவங்க இதெல்லாம் கற்பனையாக தான் சொல்கிறாங்க. அந்த 3 பேர் சொன்னதும் ஒரு கற்பனை. இதுவும் பொருந்தாத காரணமேயாகும். ஏனெனில் இதுபோல் திருமணம் நடந்த பின் ஒரு சில கோத்திரத்தில் எதிர்ப்பு வேகம் குறைந்திருந்தாலும் மற்றும் சிலருடைய எதிர்ப்பு வேகம் அதிகரித்திருந்தது. அபு சுஃபியான் ரலி அவர்களின் மகள் உம்மு ஹபீபா ரலி அவர்களை நபி அவர்கள் மணம் முடித்திருந்தும் பல்லாண்டுகள் நபி அவர்களின் எதிரியாகவே அவர் திகழ்ந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக படை எடுத்து வந்த யுத்தங்கள் செய்தனர். எனவே இந்த காரணமும் சரியானதல்ல, இந்த காரணமும் சரியில்லை. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த தலைப்பை பேசுகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நபியை பற்றி இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, இந்த திருமணத்திற்காக நான் உத்தம நபியை பற்றி எப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா எனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்க தான் நான் சொல்கிறேனே வழிய, இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் நான் சொல்கிறேனே வழிய, நபியை வந்து தரைக்குறைவாக பேசுகிறதுக்கு நான் விரும்பலை. அல்ஹம்துலில்லாஹ் இருந்தாலும் என் நபியை பற்றி எங்களுக்கு தெரியும். என் உத்தம நபி எப்படி அவங்க திருமணம் பண்ணாலும் நமக்கு நல்ல போதனையை தான் அவங்க ஏற்படுத்தினாங்க. அல்லாஹ்வை பற்றி நமக்கு புரிய வச்சாங்க. அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். நபியை பற்றி அவங்க வாழ்வாதாரம் எப்படின்னு அவங்க நபியை பற்றின கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இருந்தாலும் நபி அவர்களை வரலாற்றில் இந்த மாதிரி சொன்னதுனால மக்களுக்கு 1008 அல்லாஹ் படைத்த இந்த உலகத்தை படைத்த அல்லாவுக்கே இவ்வளோ பெரிய சோதனை, அல்லாஹ்க்கு தமிழ் தெரியுமா இங்கிலீஷ் தெரியுமான்னு பிற மதத்தவர்கள் ரொம்ப இழிவாக அல்லாவை பேசும்போது நபியெல்லாம் எங்கே போய் சேர்க்கறது? அந்த மாதிரி நபியை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறது தான் மக்களுடைய சைத்தானுடைய வேலை. அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்து அது ஒரு தெளிவுபடுத்துகிற ஒரு விதமாக தான் அல்ஹம்துலில்லாஹ் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேனே வழிய, இப்படி ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் இருந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த ஒரு இதை தப்பான ஒரு எண்ணத்தை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு நபியை பற்றி பேசுங்க, அவங்கள பற்றி புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய கண்ணியத்தை பற்றி புரிஞ்சுக்கோங்கன்னு உங்களுக்கு தெரிய வைக்கணும்னு தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த இதை நான் தலைப்பை ஆரம்பிச்சிருக்கேன். பாகம் 1ன்னு நான் போடுறேன், பாகம் 2 அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, என்னையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.